அரசியல் எதுக்குங்க நம்மளுக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அரசியல் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் எதுவுமே இங்கே நடக்கிறது இல்லை. நம்ம அன்றாடம் தூங்கி எந்திரிச்சு படுக்க போகும் வரைக்கும், பிறந்து சாகும் வரைக்கும் எல்லாமே அரசியலாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட அரசியலை நாம் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் நம்மளோட பலகீனம். அதுதான் அரசியல்வாதிகளுடைய பலம். நம்மளை ஏமாற்றக்கூடிய அரசியல்வாதிக நம்மளை பயன்படுத்தக்கூடிய கருவியாக நம்மளை வச்சிருக்கிற காரணமே நம்மளுடைய அரசியல் அறியாமை தான். கற்பிதமாக நம்மளுக்கு சொல்லப்பட்டு கொடுக்கக்கூடிய அரசியல் எல்லாமே அவர்களுக்கு சாதகமானது தான். ஏன்னா அது வந்து ஒரு பிரபகண்டா, ஒரு கருத்தியல். அந்த கருத்தியல் இருக்கக்கூடிய அரசியலை இதுதான் உண்மையான அரசியல் என்று நாம் வருஷம் வருஷம் அவங்களோட கொள்கை, கோட்பாடு, இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு நம்ம வாக்களித்து ஏமாந்துக்கிட்டும் இருக்கோம். நம்ம ஏன் ஏமாறுறோம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை நெடுகிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் அந்த கேள்விக்கான விடையை நம்ம என்றைக்குமே தேடுறதில்லை. நம்ம ஏன் ஏமாறுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வர்றதே இல்லை. ஒவ்வொரு 5 வருஷமும் நம்மளுக்கு இருக்கிற நம்பிக்கை, அந்த 5 வருஷம் தொடக்கத்தில் இருக்கக்கூடியது அடுத்த ஒரு 2 மாதத்துலேயே பெரும் அவநம்பிக்கையாக மாறிடுது. வரக்கூடியவர்கள் எல்லாமே நமக்கு எதிராகத்தான் செயல்படுகிறார்கள். வாக்குகள் கொடுக்கிறார்கள். அந்த வாக்குகளை நம்பி நம்ம வாக்களித்து விடுகிறோம். அவர்களை அரியணை ஏறி விடுறோம். அதற்கு பிறகு அவங்க நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கெல்லாம் அவர்கள் மிகப்பெரிய துரோகத்தை தான் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வரைக்குமே 70 ஆண்டுகளை தாண்டி திராவிடம் இங்கே ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் என்ன நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களை சுரண்டுவதற்கான வேலைகள் தான் தொடங்கிட்டு இருக்கு. அப்போ யார் இதெல்லாம் மாற்ற போகிறாங்க அப்படின்னா, மாற்றுவதற்கான தலைவர்கள் வரவே மாட்டாங்க. ஆனால் மக்கள் தான் மாற வேண்டும். மக்கள் மாறினால் மட்டும்தான் அந்த மக்களிலிருந்து ஒரு தலைவன் உருவாக முடியும். அதான் இங்கே அரசியலாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பில் உள்ள அரசியலுடைய அமைப்பு ரீதியான ஒரு உள்ளடக்கமான இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா, நமக்கு சொல்லக்கூடிய அரசியலும் நமக்கு காட்டக்கூடிய அரசியல் தலைவர்களும் நம்மளை ஏமாற்றக்கூடியவர்களாகவும் பொய் பிம்பங்களை கட்டமைக்கக்கூடியவர்களாகவும் தான் இருக்காங்க. இந்த பொய் பிம்பங்களை நம்பித்தான் நம்ம வாக்களிச்சிட்ருக்கோம். நமக்கு முன்னாடி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அந்த பிம்பத்திற்கு ஒரு பெரிய சாயம் பூசுகிறாங்க. அந்த சாயத்துடைய மினுமினுப்பில் நம்ம வாழ்க்கை மாறும், அதே மினுமினுப்பு நம்மளோட வாழ்க்கையில் வரும்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அது வரவே வராதுங்கிறது தான் உண்மை. இந்த உண்மையை தெரிஞ்சிட்டோம்னா நிச்சயமாக இந்த அரசியல் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இது அரசியல் நீதி, மக்களுக்கான நீதி. நன்றி, வணக்கம்.